இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இது போல் வித்தியாசமாக பூரண கொழுக்கட்டை செய்யுங்க. நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். இதை செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்போவும் ஒரே போல் பூரண கொழுக்கட்டை செய்யாமல் கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இது போல் வித்தியாசமாக செய்யுங்க. ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பூரண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி சூடானதும் உள்ளே ஒரு இட்லி தட்டு வச்சுட்டு 3 ஏத்தம்பழத்தை இந்த மாதிரி துண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறமா மூடி திறந்துருக்கேன் பாருங்கள். பழத்துலேருந்து தோல் வந்து லைட்டாக உறிஞ்சி நிற்குது. இந்த மாதிரி பக்குவத்துக்கு நம்ம பழத்தை வேக வச்சுக்கணும். இப்போ இதை வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதில் இருக்கிற தோலை இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கோங்க. தோலை உரித்து எடுத்தோன்னா சீக்கிரமாகவே ஆறிடும். எல்லா தோலையுமே உரிச்சிட்டு கத்தியால் இந்த மாதிரி பழத்தை ரெண்டாக கீறிக்கோங்க. இது போல் ரெண்டாக கீறிட்டு நம்ம வச்சோன்னா இந்த பழம் வந்து சீக்கிரமாகவே ஆறிடும். இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துட்டு அதில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரையை இடித்து அளந்து சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப்பு தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அடுப்பில் வச்சுட்டு இந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. பாகுபதம் தேவையில்லை. இப்போது அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு கடாய் லைட்டாக சூடானதும் 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை மிதமான தீயில வச்சுட்டு இந்த மாவோட நிறம் மாறிடக்கூடாது. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இதை நல்லா வறுத்துக்கோங்க. மாவை வறுக்கும் போதே நல்லா கம கமன்னு வாசனை வரும். வாசனை வர வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இது போல் ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு இதில் இருக்கிற சூடு ஆறாமல் இருக்கிறதுக்காக மூடி போட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்சுருந்த ஏத்தம்பழம் வந்துட்டு நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா அது நடுவில் வந்து இந்த மாதிரி விதை மாதிரி நார் போல் இருக்கும். அதை வந்து இந்த மாதிரி கத்தியால் கட் பண்ணி எடுத்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா பழத்துலேயுமே அந்த விதையை எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு எல்லாத்தையுமே மாற்றிக்கோங்க. இப்போ தண்ணி சேர்க்காம எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக பட்டு போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம்ல அரிசி மாவு, அதோடையே இந்த பழத்தை சேர்த்துக்கோங்க. கூடவே பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கையால் முடிஞ்சால் விரவிக்கோங்க. கையால் விரவ முடியலைன்னா நீங்கள் கரண்டி வச்சு கலந்துக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுன்னு கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. நான் கையாலேயே பிசைஞ்சு எடுக்கிறேன். இந்த மாவோட இந்த பழம் வந்து நல்லா ஒன்று சேர வர மாதிரி நல்லா விரவிக்கோங்க. இப்போ ஒரு பக்கமாக கொஞ்சமாக தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இந்த கொதித்த தண்ணியை தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாவோட சேர்த்து கரண்டி வச்சு நல்லா கலந்துக்கோங்க. இடியாப்பத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுக்கிறது போலவே தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொதித்த தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் கூட பச்சை மாவு இல்லாத மாதிரி எல்லாமே அழகாக ஒன்று சேர வர மாதிரி நல்லா விரவி எடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் கரண்டி வச்சு விரவி எடுத்துக்கோங்க. ஏன்னா தண்ணி நல்லா கொதித்த தண்ணி சேர்த்துருக்கோம். ஓரளவுக்கு நல்லா விரவுனதுக்கு அப்புறமா கையால் மாவை இந்த மாதிரி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த மாவு காஞ்சிடக்கூடாது, அதனால மூடி போட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க.
இப்போது அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு கடாய் லைட்டாக சூடானதும் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகுனதும் இதோட துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன சைஸுக்கு ஒரு முழு தேங்காவை துருவி சேர்த்துருக்கேன். இதோட அளவு வந்துட்டு 1.5 கப்பு வரைக்கும் இருக்கும். இப்போ மிதமான தீயில வச்சுட்டு தேங்காயோட ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. தேங்காய் வந்து கருகிடக்கூடாது. தேங்காய் நல்லா வறுப்பட்டதும் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சிருக்கோம்ல சர்க்கரை, அதை இப்போ ஒரு அரிப்பில் சேர்த்து வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரை கொஞ்சம் இறுகின மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதோட 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிக்கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது வந்து கிருஷ்ணர் ஜெயந்திக்கு முறுக்கு செய்கிறதுக்காக நான் ரெடி பண்ணது. கொஞ்சமாக மீதி இருந்துச்சு, அதை தான் சேர்த்துருக்கேன். இந்த பொட்டுக்கடலை மாவு சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்கு பதிலாக கடலை மாவு சேர்க்கலாமான்னு கேட்டால் கடலை மாவு சேர்க்கக்கூடாது. பொரிக்கடலையை அரைச்சி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் சேர்க்காம கூட செய்யலாம். இப்போ தண்ணி நல்லா வற்றிட்டு இது போல் நல்லா இறுகி வர வரைக்கும் இதை கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. பொரிக்கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால இது சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், பூரண கொழுக்கட்டைக்கு பூரணம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா இறுகி வரணும். இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை லைட்டாக ஆற விட்டுடுங்க. இப்போது ரெண்டு கையிலையுமே லைட்டாக எண்ணெய் ஏதாவது தடவிக்கோங்க. தடவுனதுக்கு அப்புறமா நம்ம விரைய வச்சுருந்தோம்ல மாவு, அதிலிருந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன லட்டு சைஸுக்கு மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா மாவை பிசைஞ்சிட்டு ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சுட்டு இது போல் பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டுனதுக்கு அப்புறமா பெரு விரலால் இந்த மாதிரி குழி மாதிரி விரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நடுவில் குழி மாதிரி வந்துட்டு ஓரங்கள் கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிற மாதிரி விரிச்சுக்கோங்க. விரித்ததுக்கு அப்புறமா நடுவில் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பூரணம், அதிலிருந்து உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நான் 1.5 ஸ்பூன் வரைக்கும் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது பூரணத்தை லைட்டாக விரலால் அமுத்தி விட்டுட்டு அந்த ஓரங்களில் இருக்க மாவை இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. வெடிப்பு இல்லாமல் அழகாக ஒட்டி விட்டுட்டு கைக்குள்ளே வச்சு உருட்டிட்டு இந்த மாதிரி பால் மாதிரி போட்டு போட்டு எடுங்க. அழகாக பால் மாதிரி லட்டு போல் வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் உருட்டி எடுத்துக்கணும். இப்போ இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். கையில் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. கையில் மாவு ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருந்தால் என்னென்ன ஏதாவது தடவிக்கோங்க. இப்போ தேவைக்கு பூரணம் வச்சுட்டு அந்த சுற்றி இருக்கிற மாவை ஒட்டி விட்டுடுங்க. லைட்டாக பூரணத்தை விரலால் அமுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாவை ஒட்டி விட்டிங்கன்னா பூரணம் வெளியே வராது. பாருங்கள், இது போல் கைக்குள்ளே வச்சு உருட்டிட்டு நல்லா பால் மாதிரி போட்டு போட்டு எடுங்க. அழகாக ரவுண்ட் ஷேப்பு வரும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சு லைட்டாக தேய்ச்சி எடுங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக பால் மாதிரி வந்திருக்கு. உங்களுக்கு ஷேப்பு வரலைனாலும் பரவாயில்ல, ஆனால் வெடிப்பு மட்டும் இல்லாத மாதிரி அழகாக உருட்டி எடுத்துக்கோங்க. இது போலவே எல்லாத்தையுமே உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுட்டு இட்லி பாத்திரத்துக்குள்ளே கொஞ்சம் தண்ணி சேர்த்து தண்ணி கொதிக்கிற பக்கம் வந்ததும் உள்ள இட்லி தட்டை எடுத்து வச்சுட்டு நாம் உருட்டி வச்சுருக்கோம்ல பூரண கொழுக்கட்டை, அது எல்லாத்தையுமே இது போல் ஒன்று ஒன்றா அடுக்கிக்கோங்க.
ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சாலும் பரவாயில்ல. வேக வைக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக வாழை இலை வச்சுட்டு வச்சிங்கன்னா அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். வாழை இலை கிடச்சுன்னா அதை வச்சு கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. நான் 13 நிமிஷம் வேக வச்சுருக்கேன். 13 நிமிஷத்துக்கு அப்புறமா மூடியை திறந்துட்டு கொஞ்ச நேரம் அதை அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வெளியில் எடுத்துடுங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ளே இருக்கிற பூரணத்தை காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வாயில் வச்சதுமே கரைஞ்சி போயிடும். கண்டிப்பாக எல்லோருமே இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இது போல் பூரண கொழுக்கட்டை செய்யுங்க. நல்லா சாஃப்டாக ரொம்ப ருசியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.